Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய திருப்புகழுடைய ஸ்டார்டிங்கில் என்னென்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம டைரெக்டாக வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழுடைய முதல் வரி என்ன அப்படின்னா, புகரில் சேவல தந்துர சங்க்ரம அப்படிங்கிற இந்த வரியில் தான் இந்த திருப்புகழ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வழக்கம் போல் சொல்கிறேன், பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு என்னோடய ஆடியோ வந்து ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி திருப்புகழுடைய வரிக்குண்டான அர்த்தத்தை தெரிந்து கொண்டு படியுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புகரில் சேவல் அப்படிங்கிற அந்த வரி சொன்னேன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு புகரில் சேவல், அதில் புகர் அப்படின்னா குற்றம் அப்படின்னு அதுக்கு பொருள். சரிங்களா? இந்த திருப்புகழில் புகர் அப்படின்னா குற்றம் அப்படின்னு அர்த்தம். அப்போ புகரில் அப்படின்னா குற்றம் இல்லாத. ஸோ புகரில் சேவல் அப்படின்னா குற்றம் இல்லாத சேவல் அப்படின்னு அர்த்தம். இப்போ சேவல் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், காலையில் வந்து அது ஒலி எழுப்பி நம்மளை எல்லாம் வந்து எழுப்பும் ஒரு உயிரினம். சரிங்களா? ஒரு பறவை. அதனால் அந்த சேவலை வந்து நம்ம அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் அருணகிரிநாதர் இந்த திருப்புகழில் அந்த சேவலை வந்து எப்படி பெருமைப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத நான் சொல்லும்பொழுது உங்களுக்கு புரியும். முருகப்பெருமானுடைய ஓங்கார மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ஒளியால் உணர்த்தக்கூடிய திறமை கொண்டது சேவல். இந்த இடத்துல ஒளி அப்படின்னா அந்த கேட்கக்கூடிய ஒளி. சரிங்களா? அந்த ஓங்கார மந்திரத்தை தன்னுடைய ஒளியால் உலகிற்கு உணர்த்துவது சேவல். அதனால் அந்த சேவலை வந்து பார்த்திங்கன்னா நாத ரூபமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாதம் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது ஒலி எழுப்பி நம்மளெல்லாம் எழுப்புகின்றது. அதனால் அது நாத ரூபமானது. அதனால் அப்படிப்பட்ட சேவலை வந்து செவ்வேட் பரமனாராகிய முருகப்பெருமான் வந்து தன்னுடைய கொடியாக கொண்டிருக்கின்றார் அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, சூரியன் வந்து இந்த உலகிற்கு வரக்கூடிய அந்த சூரியனுடைய வரவை உலகுக்கு உணர்த்துவது வந்து பார்த்திங்கன்னா சேவல். அப்படிப்பட்ட சூரியன் வந்து இந்த உலகிற்கு வரும் பொழுது அந்த சூரியனுடைய ஒளியை கண்டு உவகையுறுவது சேவல். இந்த இடத்துல ஒளி அப்படின்னா வெளிச்சம். சரிங்களா? சூரியன் வரும்பொழுது அது வந்து சூரியனை பார்த்து அந்த வெளிச்சத்தை பார்த்து உவகையுறுவது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சேவல் வந்து தூங்கிக் கொண்டிருக்கும் நம்ம எல்லோரையும் உறக்கத்தை விட்டு உலகில் உள்ள மக்கள் அனைவரையும் எழுப்பி அவர்களை வந்து சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள உதவி புரிவது சேவல். அதனால தான் இந்த இடத்துல அருணகிரிநாதர் வந்து சேவலை வந்து குற்றம் இல்லாத சேவல் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா புகரில் சேவல் அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தந்துர அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. தந்துர அப்படின்னா தந்துரன் அப்படின்னா தூக்கிய தெற்றுப்பல்லன் அப்படின்னு அர்த்தம். அதாவது அரக்கர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல் வந்து வரிசையாக இருக்காது. நார்மலாக இருக்க மனுஷங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பற்கள் வந்து வரிசையாக இருக்கும். ஆனால் அரக்கர்களுக்கு பல் வந்து வரிசையாக அமையாமல் முன்னும் பின்னுமாக தூக்கி இருக்குமாமா. அதனால தான் அதை தந்துர அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தந்துர அப்படின்னா தூக்கிய தெற்றுப்பல்லன் அப்படின்னா தூக்கிய பல்லை கொண்டிருப்பவர்கள், அதாவது முன்னும் பின்னுமாக தூக்கி இருக்கும் பற்களை கொண்ட அரக்கர்களை வந்து தந்துர அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அடுத்தது சங்கிரமம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. சங்கிரமம் அப்படின்னா இதற்கு வந்து போர் அப்படின்னு பொருள். அரக்கர்கள் வந்து பார்த்திங்கன்னா போரை வந்து எப்பொழுதுமே விரும்பி கொண்டு இருப்பார்கள். ஸோ நல்ல மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா அமைதியை வந்து விரும்புவார்கள். அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய அரக்கர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே அவர்கள் வந்து போரை வந்து விரும்பி கொண்டு இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சங்கிரமம். ஸோ சங்கிரமம்னா போர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புகரில் சேவல் தந்துர சங்கிரமம் அப்படிங்கிற இந்த வரியை வந்து ஃபுல்லாக பார்த்துட்டோமா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிருதர் கோப அப்படிங்கிற ஒரு வரி வருது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அரக்கர்கள் மீது கோபிக்கின்றவன். அரக்கர்கள் மீது யார் கோபிக்கின்றவன் அப்படின்னா முருகக்கடவுள் வந்து கருணையே வடிவமாக கொண்டவர். அவர் உலகத்தினுடைய பிதா, உயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தந்தையுமாக தாயுமானவர். அவருக்கு வானவரும் ஒன்றுதான் தானவரும் ஒன்றுதான். விருப்பு வெறுப்பு அற்றவர் யார்? முருகப்பெருமான். இன்னாரும் இனியாரும் அவருக்கு இல்லை. இவங்க தான் பிடித்தவர்கள், இவங்க பிடிக்காதவர்கள் அப்படின்லாம் இல்லை. ஆனால் அரக்கர்கள் மீது அவர்கள் கோபிப்பானேன்? ஏன்னா மெலியாரை வலியார் ஒருப்பெற்றால் வலியாரை தெய்வம் ஒறுக்கும். ஸோ மெலிந்துள்ள வறுமையில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களை வந்து பார்த்திங்கன்னா வலியவர்கள் வந்து தாக்கும் பொழுது தெய்வம் வந்து அந்த எளிமையான ஏழை மக்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட மெலிந்த மகனை வலிந்த மகன் அடிப்பானால் தந்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மெலிந்த மகனுக்கு பொருட்டு வலிந்த மகனை தண்டிப்பான். அதனால தான் தந்தைக்கு பாரபட்சம் வந்து சாராது. ஸோ வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் வலிமை குன்றிய குழந்தை ஒன்று இருக்குது, வலிமை மிகுந்த குழந்தை ஒன்று இருக்குது அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே அவங்க குழந்தை தான். ஆனால் சண்டை வரும்போது வலிமை இல்லாத அந்த குழந்தைக்கு தான் பார்த்திங்கன்னா தந்தை வந்து சப்போர்ட் பண்ணி அந்த வலிமை இருக்க குழந்தைக்கு புரிய வைக்கிறதுக்காக அந்த வலிமை மிக்க குழந்தையை வந்து தண்டிப்பாங்க. அந்த மாதிரி தான் முருகப்பெருமான் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி அரக்கர்களை வந்து தண்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இனி சுரர் அப்படின்னா சமம், தமம், உபரிதி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா தூய குணங்கள். அசுரர்னா அவா, வெகுளி, மயக்கம், பொறாமை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா தீய குணங்கள். ஸோ தூய குணங்கள்னால் என்ன? தூய குணங்களை வந்து பார்த்திங்கன்னா இனி சுரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சமம், தமம், உபரிதி இதெல்லாம் தூய குணங்கள். அசுரர்னா என்ன? அவா, வெகுளி, மயக்கம், பொறாமை இதெல்லாம் தீய குணங்கள். ஸோ தேவாசுர யுத்தம் அப்படிங்கிறது தூய குணங்களுக்கும் தீய குணங்களுக்கும் இடையில் நிகழக்கூடிய ஒரு போராட்டம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இறைவர் வந்து பார்த்திங்கன்னா தூய குணங்களை தான் எப்பொழுதும் ஆதரித்து தீய குணங்களை வந்து அடக்குவார். இதுதான் நிருதர் கோப அப்படின்னா அரக்கர்கள் மீது கோபிக்கின்றவன். இதை எதற்காக முருகப்பெருமான் அரக்கர்களை வந்து கோபித்து கொள்கின்றான்? அவர் அரக்கர்கள் வந்து போரில் சண்டை போடும்போது மன்னிப்பு கேட்டு நான் வந்து திருந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் அப்படிப்பட்ட அரக்கர்களையும் முருகப்பெருமான் வந்து தண்டிக்காமல் விட்டு விடுவார்.
அதுக்கு ஒரு உதாரணம் தான் சூரபத்மனை வந்து பார்த்திங்கன்னா கொல்லாமல் தன்னுடைய சேவற்கொடியாகவும் மயிலாகவும் அவர் வைத்து கொண்டார். ஓகேங்களா? அடுத்தது சேவக அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த இடத்துல சேவகன் அப்படின்னா வீரன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிறந்த வீரமூர்த்தி யார் அப்படின்னா முருகப்பெருமான். அவருடைய அருணகிரிநாதர் வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது மாலைய நாதி தேவரையும் 108 யுகங்களாக ஏவல் கொண்டு வருத்திய சூராதி யவனர்களை அழித்தவர் யாருன்னா முருகப்பெருமான். ஸோ 108 யுகங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா ஏவல் கொண்டு சூராதி யவனர்கள் வந்து பார்த்திங்கன்னா அழித்தவர் தான் வந்து முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை வந்து பார்த்திங்கன்னா முழு சேவகர் ஆவார். ஸோ சேவகர் அப்படின்னா நான் என்ன சொன்னேன் அப்படின்னா வீரன். ஸோ அப்படிப்பட்ட சூராதி யவனர்களை அழிக்கக்கூடிய சிறப்பு உடையவர் யாருன்னா முருகப்பெருமான். அதனால தான் அவர் பார்த்திங்கன்னா போர்க்கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழுக்கு, தமிழ் மக்களுக்கு எப்பொழுதெல்லாம் ஒரு பிரச்சனை வருகின்றதோ, எப்பொழுதெல்லாம் அது கெடுகின்றதோ, அப்பொழுது முருகப்பெருமான் வந்து அவருடைய தமிழ் மொழியையும் தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் பண்பாடையும் தமிழ் மக்களையும் காத்தருளுவார் அப்படிங்கிறது இந்த திருப்புகழில் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக வந்து நம்ம நம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண இந்த வரிகள்லாம் இந்த சேவக அப்படிங்கிற இந்த வார்த்தையோட நான் திருப்புகழை ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு இதோட கண்டினியூ பார்க்கலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன், இந்த திருப்புகழ் பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸை கேதர் பண்ணி முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. திருப்புகழுடைய அர்த்தம் தெரிந்து கொண்டு எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் மெயினாக இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதன் மூலமாக என்னோடய சேனலையும் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர்லாம் சேனலை வந்து லைக் பண்ணுறீங்க. ஸோ இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. நாளைக்கு வந்து கண்டினியூ பார்க்கலாம். Okay, bye bye. Thank you all my subscribers and viewers.